Hi, welcome to Hara tailors. ஒரு சில ஒர்க் வச்ச சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுக்கு ஸ்லீவுக்கும் ப்ளவுஸோட வேஸ்ட்டுக்கும் மட்டும் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கழுத்து பகுதிக்கு எதுவுமே டிசைன் இல்லாமல் சிம்பிளாக இருக்கும். அது மாதிரி சமயங்களில் இது மாதிரி நம்ம லேஸ் வாங்கி வச்சோம் அப்படின்னா சாரீக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். இதில் என்ன ஒரு டவுட் எல்லாருக்கும் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது மாதிரி இருக்கக்கூடிய லேஸை எப்படி நம்ம வச்சு தைக்கிறது, ஊசி உடையாதா அப்படின்ற சந்தேகங்கள்லாம் வரும். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லேஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்லேயே வந்து மெலிசாக ஒரு கிளாத் கொடுத்துருப்பாங்க. இந்த கிளாத் வந்து அந்த லேஸோட பாதியிலேருந்து அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும், ஒட்டின மாதிரி இருக்கும். இப்போது இதை வந்து கிளாத்தில், அதாவது நம்ம ப்ளவுஸில் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணிடணும். கழுத்தை தச்சு திருப்பி ப்ளவுஸ் நீங்கள் ஃபுல்லாகவே ரெடி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இந்த லேஸை வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு, அந்த ஸ்டோனுக்கு பாதியிலேருந்து வெளியே துணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து கட் பண்ணிடக்கூடாது. இதில் தான் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் மிஷினில் தையலும் ஒரு பக்கம் கையில் தையலும் போட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். கழுத்தை மட்டும் தச்சு அப்படி திருப்பி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழுத்து தெரியும், ஒரு மொட்டையாக நல்லாவே இல்லை பாருங்கள். இது கூட இந்த நம்ம லேஸ் வச்சோன்னா தான் சாரீக்கு மேட்சாகவே இருக்கும். இப்போ இதுக்கு முதல்ல ஃபுட்டு சிங்கிள் ஃபுட்டை வந்து மாற்றிடுங்க. மாற்றிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ ப்ளவுஸோட பின்பக்கம் அதில் லேஸோட இப்படி பின்பக்கத்தை இப்படி வச்சுடுங்க. அதாவது நல்ல சைடை பின்பக்கம் இருக்க மாதிரி இப்படி வச்சுட்டு கரெக்டாக ஓரமாக வச்சுட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு எம்எம் இருக்க மாதிரி மட்டும் வச்சுட்டு அப்படியே ஒரு தையலை போடுங்க. தையல் போடும் பொழுது கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு, அதாவது அந்த எக்ஸ்ட்ராவாக கிளாத் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா லேஸில், அதை வந்து கொஞ்சம் வெளியே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த அளவுக்கு இருக்க மாதிரி அப்படியே ஓரமாக தையல் போடணும். ஏன்னா இந்த டியூபுக்கு முன்ன ஒரு சின்ன மெலிசான த்ரெட் லேஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஒன்றும் தவறு கிடையாது. இது மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதை அப்படியே திருப்பி கைகளால் நம்ம அப்படியே எம்மிங் பண்ணிட வேண்டியதான். அப்படி எம்மிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கழுத்தோட லுக் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் பண்ண மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி திருப்பி இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்குது பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே டியூப்ஸு, நம்ம கண்டிப்பாக மிஷினில் தையல் போட முடியாது. அதனால் இந்த சைடு வந்து கோல்டன் கலர் த்ரெட்டு வச்சு நம்ம வந்து அங்கங்கே ஒரு தையல் ஹெம்மிங் மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கார்னர் வர இடங்களில் நம்ம எப்படி வந்து ஃப்ளீட்ஸ் வச்சு தைப்போமோ அதே மாதிரி இந்த லேஸையும் லைட்டாக ஃப்ளீட்ஸ் வச்சு நம்ம தைச்சோம் அப்படின்னா கார்னர் தைச்சி திருப்பும்போது அந்த இடம் ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் ஹெம்மிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இந்த லுக்கில் இருக்கும். இப்போ வந்து முதல்ல நம்ம ப்ளவுஸ் பார்த்ததுக்கும் இப்போ ப்ளவுஸ் பார்க்குறதுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இனிமே ஒர்க் சாரியில் நெக்குக்கு டிசைன் வராமல் இருந்தால் இது மாதிரி லேசஸ் வாங்கி இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா சாரீக்கு மேட்சாகவும் நமக்கு ப்ளவுஸ் வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.